என்றும் Kartharin Paatham நிச்சயம் நம்ப கருத்தாய் நீ மனமே. தேங்கினி
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் நல் வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே பெருவிதமான மகிழ்ச்சி அடைகிறோம். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி மனதார வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே நம்முடைய தியானத்திற்காக நான் தெரிந்திருக்கிற கர்த்தருடைய வார்த்தை செப்பனியாவின் புஸ்தகம் 3வது அதிகாரம் அதன் 15வது வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் பிரியப்படுகிறேன். சற்று கவனியுங்கள். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். ஆம், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிறார். வேதத்துல வாசிக்கிறோம் பாருங்க, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். ஹல்லேலூயா. கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு விரோதமாய் போராடுகிற பொல்லாத சத்துருக்கள், அது மனித சத்துருவாய் இருக்கலாம், பொல்லாத பிசாசாகிய சத்துருவாய் இருக்கலாம், அவற்றை எல்லாம் விலக்கி இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உங்கள் நடுவிலே இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆகையினால நீங்க தீங்கை காணாதிருப்பீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். கடந்த நாட்களிலே அநேக தீங்கின் மத்தியில, போராட்டத்தின் மத்தியில, பிரச்சனைகள் மத்தியில, பாடுகள் மத்தியில நீங்க கடந்து வந்திருக்கலாம். ஒருவேளை பொல்லாத மனிதர்கள் சத்துருக்களாக உங்களுக்கு செயல்பட்டு, பொல்லாத பிசாசு உங்களுக்கு சத்துருவாக செயல்பட்டு அநேக நன்மைகளை தடை செய்திருக்கலாம், அநேக பிரச்சனைகளை உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் இந்த நாளில உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். நான் உங்க நடுவுல இருந்து இனி நீ தீங்கை காணாதபடிக்கு உன்னை நான் காத்துக்கொள்வேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். பயப்படாதிருங்கள் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை. வேதத்துல வாசிக்கிறோம் பாருங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் அதன் 23வது வசனத்துல வாசிக்கிறோம். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். ஆமேன். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கும்படியாகத்தான் இந்த உலகத்திலே அவர் பிறந்தார். ஆம் பிரியமானவர்களே, இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருப்பார் என்று சொன்னால் இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, அநேக போராட்டங்கள், அநேக சத்துருக்களினால் வருகிற அநேக தீய காரியங்கள், ஒருவேளை அது பலவீனமாய் இருக்கலாம், அது குடும்ப சமாதான குலைச்சலா இருக்கலாம், அல்லது தோல்வியா இருக்கலாம், ஏதோ ஒரு மன போராட்டமா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த இம்மானுவேலர் இயேசு கிறிஸ்து அவர் உங்க நடுவுல இருப்பார், அவர் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களோடு கூட இருக்கிறதுனால இனி நீங்க தீங்கை காண மாட்டீங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தீங்கை காண மாட்டீங்க. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். மத்தேயு 28:20 வாசிக்கிறோம், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன். எவ்வளவு நல்ல ஆண்டவர் பார்த்தீங்களா? நான் உங்க கூட இருப்பேன்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கும் போது எந்த தீங்கும் நம்மை தொடுவதில்லை, எந்த பொல்லாங்கனும் நம்மை தொடுவதில்லை, எந்த சத்துருவும் நமக்கு விரோதமாய் செயல்படவே முடியாது. ஆம் பிரியமானவர்களே, இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இம்மானுவேலர் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களோடு கூட இருக்கும்போது நீங்கள் தீங்கை காணாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுவார். வேதத்திலே வாசிக்கிற எபேசியரின் புஸ்தகம் 4வது அதிகாரம் அதன் 6வது வசனத்துல, எல்லாருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு, அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறார். அவர் உங்களுக்குள் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, எங்கேயோ ஒரு தூரமான இடத்துல இருக்கிறார் என்று அல்ல, இம்மானுவேலர் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறதற்காகத்தான் இந்த உலகத்திலே பிறந்தார். ஆம் பிரியமானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பெற்றிருக்கிறீங்களா? இந்த இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில நல்ல தெய்வனாக நீங்க வைத்திருக்கிறீங்களா? நல்ல தகப்பனாக வைத்திருக்கிறீங்களா? நல்ல சகோதரனா வைத்திருக்கிறீங்களா? நல்ல நண்பரா வைத்திருக்கிறீங்களா? அவர் உங்க கூட இருப்பாருன்னா, அவர் உங்களுக்குள்ள இருப்பாருன்னா, என் அன்பு பிள்ளையே, நீங்க தீங்கை காணாதிருப்பீர்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய வேத வசனம் மிக அருமையாக சொல்லுகிறது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளையே, ஒரு கம்யூனிஸ்ட் நாட்டில ஒரு சிறு தம்பி ஒருவன் இயேசுவை அறிந்திருந்தான். அந்த தம்பி ஆண்டவரை குறித்து தன்னுடைய பள்ளிகளிலே சென்று ஒருவேளை தன்னுடைய சக மாணவர்களோடு கூட இயேசுவை குறித்து அவன் அதிகமாகவே சொல்லி வந்தான். ஆனால் எல்லாரும் சொல்லுவார்கள், இயேசு இயேசு என்று சொல்லுகிறாயே, அந்த இயேசு எங்களுக்கு நீ காண்பிப்பாயா என்று சொல்லி எல்லாரும் அவனிடத்திலே கேட்பார்கள். அப்போது அவன் எப்பொழுதும் சொல்லுவான், அந்த இயேசு எனக்குள்ளே இருக்கிறார், என் இருதயத்துக்குள்ளே இருக்கிறார் என்று சொல்லி அவன் மிக அன்போடு கூட இயேசுவை குறித்து சொல்லுவான். ஒரு நாள் ஒரு நண்பன் ஒருவன் வந்தான். அவன் சொன்னான், உன் இருதயத்துக்குள் இருக்கிறார், எனக்குள்ளே இருக்கிறார் என்று இயேசுவை சொல்லுகிறாயே, அந்த இயேசுவை எனக்கு நீ காண்பிப்பாயா என்று சொல்லி ஒரு கத்தி ஒன்றை அவனுடைய கையிலே கொடுத்தான். இந்த கத்தியை வைத்து உன்னுடைய இருதயத்தை கிழித்து அந்த இயேசுவை எனக்கு காண்பி, நான் அப்போதுதான் நான் நம்புவேன் அந்த இயேசுவை என்று சொல்லி அவன் கூறினான். ஒரு பெரிய சவாலாக மாறியது. இந்த தம்பி என்ன செய்தான்? அந்த கத்தியை தன் கையிலே வாங்கினான். ஆண்டவரை நோக்கி ஒரு சிறு பிரேயர் பண்ணினான். ஆண்டவரே, என் இருதயத்துக்குள்ளே இருக்கிறீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, இப்பொழுது என் இருதயத்தை பிளந்து என்னுடைய நண்பனுக்குமே நான் காண்பிக்கப் போகிறேன் என்று அவன் ஆண்டவரிடத்திலே பிரேயர் பண்ணிக்கொண்டு தன்னுடைய கையில் இருக்கிற கத்தியை வைத்து தன்னுடைய இருதயத்திலே ஓங்கி குத்துகிறதற்காக அவன் முற்பட்டான். அப்போதுதான் என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, அந்த அருமையான நண்பர்கள் நடுவில் இயேசு தோன்றினார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் தம்மை வெளிப்படுத்தினார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளையே, ஒரு கம்யூனிஸ்ட் நாடு இந்த ஒரு சிறு தம்பியினால, இந்த நண்பர்கள் மூலமாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒரு நாடாக, ஒரு கிறிஸ்தவ நாடாக பின் நாட்களில் அது அறிவிக்கப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். அவர் நமக்குள்ளே இருக்கிறார். அவர் இருக்கிறார். அவர் இம்மானுவேலராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல நம்மோடு கூட இருக்கிறதற்காக தான் பிதாவாகிய தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த தேவனாகிய கர்த்தர் எப்படி நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிற போது, யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் முதலாவது வசனம் மற்றும் 14வது வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர் வார்த்தையாக நம்மோடு கூட இருக்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட்களில ஆண்டவர் எப்படி நம்மோடு கூட இருக்கிறார், இம்மானுவேலர் எப்படி நம்மோடு கூட இருக்கிறார், அவர் வார்த்தையா இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வேதத்துல வாசிக்கிறோம். மத்தேயு 4:4, லூக்கா 4:4 சொல்லுகிறது, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வார்த்தையினாலும் பிழைப்பான். இயேசு கிறிஸ்து தன்னுடைய வார்த்தையினால நம்மளை பிழைக்க பண்ணுகிற ஒரு தேவனாக இருக்கிறார். அவர் இன்றைக்கும் இந்த உலகத்திலே அவர் ஜீவிக்கிறார். அவர் எப்படி இருக்கிறார் என்று சொன்னால், அவர் வார்த்தையா இருக்கிறார். இந்த வேத வசனமா இருக்கிறார். என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, வேதத்துல வாசிக்கிறோம். எபிரேயர் 4:12 தேவனுடைய வார்த்தை ஜீவனும் வல்லமையும் உள்ளது. இந்த வார்த்தையில ஜீவன் இருக்கிறது, இந்த வார்த்தையில வல்லமை இருக்கிறது. இன்றைக்கு பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இம்மானுவேலர் எப்படி நம்மோடு கூட இருக்கிறார்? இந்த வேத வார்த்தையாக அவர் இருக்கிறார். இந்த வேதத்தை நீங்க எந்த அளவுக்கு நீங்க தியானிக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு அதை விருப்பத்தோடு கூட வாசிக்கிறீங்களோ, அப்போ கர்த்தர் உங்க கூட பேசுகிறத நீங்க புரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இயேசு பேசுகிறது, இம்மானுவேலர் பேசுகிறது உங்களுக்கு புரியாதபடி இருக்கிறதற்கு காரணம் இந்த ஜீவனுள்ள வார்த்தை உங்களுடைய இருதயத்துக்குள்ள இல்லாம இருக்கிறது தான் அதற்கு காரணம். என கண்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளைங்க, அநேக நேரத்துல உள்ளம் உடைந்து போயிருக்கிறோம். மனிதனுடைய வார்த்தையினால, சத்துருக்களுடைய சதி காரியத்தினால, குடும்பத்தின் சூழ்நிலையினால, ஏதோ ஏற்பட்டிருக்கிற மன குழப்பத்தினால, ஏதோ சரீர பலவீனத்தின் நடுவுல கூட நம்ம புலம்பி தவித்து கொண்டிருக்கிற அந்த நேரத்துல கர்த்தர் தன்னுடைய வார்த்தையை அனுப்பி நம்மை குணமாக்குகிறார். தன்னுடைய வார்த்தையை அனுப்பி நம்ம உயிர்ப்பிக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மோடு கூட இருக்கிறார். சீனாவில் ஒரு மிஷினரி பணி செய்வதற்காக ஒரு இளம் வாலிபர் ஒருவர் ஒரு மலை பாங்கான பகுதிகளில் சென்று ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்காக அவர் கடந்து போயிருந்தாராம். அப்படி போயிருந்த போது பாருங்கள், அங்கே இருக்கிறதான அந்த வன்முறை கும்பல்கள் அவர்கள் இந்த வாலிபனை பின்தொடர்ந்து இவன் ஆண்டவரை குறித்து அறிவிக்கிறான் என்கிறதை அறிந்து அவரை கொலை செய்வதற்காக அவர்கள் முயற்சித்தார்களாம். ஒரு நாளில் அந்த வன்முறை கும்பல் கையில் இந்த அருமையான மிஷனரி வாலிபர் சிக்கிக் கொண்டார். ஆகையினால் அவரிடத்திலிருந்து எப்படியாயிலும் ஓடி தன்னை தப்புவித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த மலையிலிருந்து வேகமாக வேகமாக இறங்கினார். அந்த மலையிலிருந்து கீழே இறங்கினா ஒரு பயங்கரமான ஒரு ஆறு போன்ற ஒரு காரியம். அந்த ஆறை கடந்து தான் அவர் போய் தப்பித்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் அதில் ஒரு போட் ஒன்று இருந்தது. அந்த போட்டில் ஏறி கொண்டு அவர் எப்படியோ அந்த வன்முறை கும்பல் கையில் இருந்து அந்த வாலிபர் மிஷினரி அப்படியே தப்பித்து கொண்டார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, ஆகையினால் அவரிடத்துல வந்து கேட்டாங்க, இவ்வளோ பெரிய இக்கட்டான நேரத்தில் இந்த வன்முறை கும்பலுடைய கையில இருந்து நீங்கள் எப்படி தப்பிக்கொண்டீர்கள்? இந்த சூழ்நிலை மத்தியில எப்படி நீங்கள் உங்களை பாதுகாத்து கொண்டீர்கள் என்று சொல்லி அந்த வாலிப மிஷினரியின் இடத்துல கேள்விகளை கேட்டாங்க. அப்போதான் அவர் ஒரு காரியத்தை சொன்னார். நான் ஓடிக்கொண்டிருக்கிற போது ஆண்டவர் என் கூட பேசினார். ஏசாயா 43வது அதிகாரம் 2வது வசனத்துல, நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் தன்னுடைய வார்த்தையை கொண்டு என்னோடு கூட பேசினார். இந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்துல எனக்குள்ள ஒரு பெரிய தைரியம் வந்தது. வேக வேகமாக வேகமாய் கீழே இறங்கி ஓடி அந்த போட்டில் ஏறிக்கொண்டேன். அந்த போட்டை வேகமாய் ஓட்டி சென்று ஆண்டுடைய பெரிய கிருபையினால அவங்க கையிலிருந்து நான் தப்பிக்கொண்டேன் என்று சொல்லி அவர் கூறினாராம். பிரியமானவர்களே, அவர் வார்த்தையினால் பேசுகிறவர், வார்த்தையினால் பேசுகிறவர். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் தப்பிக்க முடியாத அளவுக்கு சில பாடுகள் மத்தியில, உபத்திரவத்தின் மத்தியில, பிரச்சனைகள் மத்தியில கடந்து போகும்போது நம்ம ஆலயத்துக்கு போகிறோம். அங்க போதகர்கள் மூலமாய் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். கன்வென்ஷன் கூட்டங்களுக்கு போகிறோம். எங்களை போல சுவிசேஷகர் மூலமாய் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். சில வேளையில ஐயோ என்ன செய்வதென்று சொல்லி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு இருக்கிறோம். அந்த நேரத்துல கூட கர்த்தர் தன்னுடைய ஊழியக்காரங்களை கொண்டு வந்து நம்மோடு கூட பேசுகிறார். ஒருவேளை நம்முடைய அருகாமையில பைபிள் இருக்கிறது, அந்த பைபிள் வார்த்தையை கொண்டு கர்த்தர் பேசுகிறார். சில மேகசின் ஊழியக்காரங்க சும்மா எழுதுவதில்லை, இரத்த கண்ணீர் வடித்து ஒரு பத்திரிகை எழுதுகிறார்கள். அப்படி அந்த பத்திரிகையில் கூட ஆண்டவருடைய வார்த்தை இருக்கிறது. அந்த வார்த்தை நம்மோடு கூட பேசுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஒருவேளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்க நடுவில் இருக்கிறார். அவர் எப்படி இருக்கிறார்? அவர் வார்த்தையாகவே அவர் இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்னொரு காரியத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளட்டும். யோவான் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் அதன் 7வது வசனம் இப்படி சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவராக அவர் நம்மோடு கூட இருக்கிறார். இம்மானுவேலர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல நம்மோடு கூட இருக்கிறதற்காகத்தான் அவர் பிறந்திருக்கிறார். அவர் இன்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறார். அவர் எப்படி இருக்கிறார்? பைபிள் சொல்லுகிறது, அவர் பரிசுத்த ஆவியானவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த பரிசுத்த ஆவியானவரை, இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்க உங்க வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளுகிற போது அவர் உங்களோடு கூட இருப்பார். இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வருகிற போது பைபிள் சொல்லுகிறது, சகல சத்தியத்துக்குள்ளேயே நம்மை நடத்துவார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளையே, இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும்போது நம்மை கண்டித்து அவர் உணர்த்துகிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். வழி இதுவே, இதிலே செல் என்று சொல்லி நல்ல ஆலோசனை கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் ஏதோ ஒரு குறிப்பிட்ட சபைக்குரியவர் அல்ல பிரியமானவர்களே, உங்களுக்கு உரியவர். இந்த பரிசுத்த ஆவியானவரை நீங்க உங்க வாழ்க்கையில பெற்றுக்கொள்கிற போது இயேசு உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களோடு கூட இருக்கிற போது அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, எந்த தீங்கும் அணுகாதபடிக்கு கர்த்தர் உங்களை பாதுகாக்கிறார். உங்களை போதித்து அவர் உங்களை வழி நடத்துகிறார். அரேபிய தேசத்துல வணிகர்கள் என்ன செய்வாங்களாம், அவங்க வீட்டில் வளர்க்கிற வளர்ப்பு புறாவை தன்னுடைய கையிலே கொண்டு போவார்களாம். அப்படி வனாந்தரமான இடங்களில் அவங்க போய் வியாபாரங்கள்லாம் செய்துட்டு அப்படி வீடு திரும்பி வருகிற நேரத்தில் அவங்களுக்கு அந்த வீட்டுக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறது தெரியாதபடிக்கு போய்விடும். அப்போது அந்த அரேபிய தேசத்தில் இருக்கிற அந்த வணிகர்கள் என்ன செய்வாங்களாம் பாருங்க, தங்க கையில வீட்டில் வளர்க்கிற வளர்ப்பு புறாவை எடுத்து அதை அப்படியே பறக்க விடுவார்களாம். அந்த பறவை அழகா பறந்து தான் இருக்கிற இருப்பிடத்துக்கு நேராக போகும். அதை போகிறத பார்த்து அப்படியே இந்த வணிகர்களும் தங்களுடைய இல்லங்களுக்கு போய் சேர்ந்து விடுவார்களாம். ஆம் பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவரை நம்ம பெற்றுக்கிட்டோம் என்று சொன்னால், பரிசுத்த ஆவியானவர் புறாவுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, அந்த பரிசுத்த ஆவியை நீங்க பெற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னா அவர் உங்களை நடத்துவார், அவர் உங்களை போதிப்பார், அவர் உங்களோடு கூட இருப்பார். ஆம் பிரியமானவர்களே, இந்த பரிசுத்த ஆவியானவராக இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். இந்த நாட்கள் உங்களுக்கு வாக்கு கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, ரெண்டு காரியம். முதலாவது அவர் வார்த்தையாய் இருக்கிறார், ரெண்டாவது பரிசுத்த ஆவியாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க, பரிசுத்த ஆவியை பெற்றுக்கிடுங்க, அவர் உங்களோடு கூட இருப்பார். இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். ஜெபிப்போமா? கிருபையும் அன்பு நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இம்மானுவேலராக எங்களோடு கூட இருக்கும்படியாக நீர் இந்த உலகத்திற்கு அவதரித்தீர் ஆண்டவரே. தகப்பனே ஸ்தோத்திரம், உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் இந்த உலகத்திலே பிறந்த அந்த நல்ல நாளுக்காக உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். நீர் எங்களோடு கூட இருக்கும்படியாய் நீர் இந்த உலகத்திலே பிறந்த அந்த அன்பை நினைத்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கும்போது எந்த சத்துருக்களோ எந்த பிசாசின் கிரியைகளோ எங்களை அண்டுவதே இல்லை ஆண்டவரே. அது மனித சத்துருவாய் இருக்கலாம், பிசாசினால் வருகிற காரியமாய் இருக்கலாம், அவைகள் ஒன்றும் எங்களை சேதப்படுத்துவதில்லை அப்பா. ஆண்டவரே, இந்த நாட்களிலும் நீர் எப்படி எங்களோடு கூட இருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் தியானித்தோம் அப்பா. ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் இருப்பீராக.
வார்த்தையாய் இருப்பீராக, பரிசுத்த ஆவியானவராய் இருப்பீராக. கர்த்தாவே, நீர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து ஆண்டவர் எந்த தீங்கும் பொல்லாப்பும் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை தொடராதபடி ஆண்டவர் பாதுகாத்துக்கிடுங்கப்பா. உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். என்னென்ன காரியத்துக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறாங்களோ அந்த காரியத்தெல்லாம் தேவ பாதுகாப்பு இறங்கி வரட்டும். கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். கர்த்தருடைய பாதுகாப்பையும் கிருபையும் கட்டளையிட்டு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. என்னென்ன நன்மைக்காய் வேண்டிக் கொண்டிருப்பாங்களோ அந்த நன்மைகளை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய கிருபையின் பிரசன்னம் பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும், ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இனிமையினும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே.